வலைப்பேச்சு அந்தணன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசும்போது Superstar Rajinikanth அவர்களை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தார். தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த பாபா படத்தோட அந்த தோல்வியை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைய காலகட்டத்தில் சில நடிகர்கள்லாம் சேர்ந்து பார்ட்டி வச்சுலாம் கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் அவ்வப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி பார்ட்டி வச்சு கொண்டாடினதில் ஒரு முக்கியமான நடிகர் விஜய் அப்படிங்கிறத அந்தணன் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
இப்போ பாபா படம் வந்து ஓடாம போன உடனே அன்னைக்கு பார்ட்டி இது கொண்டாடிய நடிகர்ல விஜயும் ஒருத்தர். ஓகே. அந்த படம் ஓடல, ஒழிஞ்சாரு Rajini அப்படின்னு நினைச்சாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர் மேலும் பல விஷயங்களும் சொன்னார். அதாவது சினிமாவில் இருக்கிற எல்லாருக்குமே அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்ருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம வரலாம் அப்படின்னு அந்த மாதிரி தான் விஜயும் நினச்சிட்டு இருந்தார்.
அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலியாகுங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். சினிமாவில் வந்து அது இருக்கும்.
ஆனால் Rajini சாரை பொறுத்தவரையும் அவர் அந்த பாபா படத்தில் விட்டார், அடுத்து சந்திரமுகியில் எந்திரிச்சவர் இப்போது ஜெயிலர் வரையும் அவர் ஓடிட்டே தான் இருக்கார். ஜெயிலர் ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் பண்ணியிருக்கு. விஜய் படத்துக்கு சற்றும் குறையாத ஒரு வசூலை தான் ஜெயிலர் படம் கொடுத்துருக்கு.
விஜய் படம் எவ்வளவு வேகமா ஓடிச்சோ அதை விட வேகமா ஜெயிலர் ஓடிச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, லோகேஷ் கனகராஜோட Rajini வந்தாரு, அப்புறம் மாரி செல்வராஜ்ன்றாரு.
இன்னமும் Superstar ஏகப்பட்ட படங்கள் கைவசம் வச்சுருக்காரு. அவர் இங்கே நான் தாண்டா, நான் இருக்கிற வரையும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு சொல்கிற அந்த கட்ஸு Superstar இருக்குது அப்படின்னு அந்தணன் அந்த வீடியோவில் பேசியிருந்தார்.
விஜயினுடைய படங்களுக்கு சற்றும் குறையாத ஒரு லைனப்பா அது இருக்கு. ஓகே. நான் தான் சாவர வரைக்கும் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அந்த கட்ஸ் அது Rajini கிட்ட இருக்கு.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.